ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி மாசி மகம். எல்லாருக்கும் சிவபெருமானோட அருள் ஆசி என்னைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். சரி, இந்த மாசி மகம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னாக்கா, சிவன் விஷ்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து கொண்டாடுற விழாவாக தான் இந்த விழா அமைஞ்சிருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏற்கனவே வந்து வடநாட்டில் வந்து கும்பமேளா கொண்டாடினாங்களா, அதே மாதிரியே நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் வந்து கும்பமேளா நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எங்கே நடக்கும்? கும்பகோணத்தில் நடக்கும். இங்கே இருக்கிற சிவபெருமானோட பேர் வந்து ஆதி கும்பேஸ்வரர். அதாவது இந்த உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்ன வாட்டி பிரம்மா என்ன பண்ணார், படைப்புக்குண்டான மூலதனத்தை எல்லாம் வந்து ஒரு அமிர்த குடத்தில் போட்டு இமயமலை உச்சியில் கொண்டுட்டு போய் வச்சுட்டாரு. பிரளய காலத்தில் வந்து அந்த குடம் அப்படியே அடிச்சிட்டு வந்து ஒரு இடத்துல நின்றுது. நின்ன வாட்டி சிவபெருமான் வந்து ஒரு அம்பு விட்டார். அந்த அம்பு உடஞ்சி அந்த அமிர்தம் வெளியில் வந்து அப்படியே வெள்ளை நிற மணலால் ஆயிடுச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் உருவானது. அவர் தான் வந்து ஆதி கும்பேஸ்வரர். அதாவது கும்பத்திலேருந்து வந்ததுனால கும்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். அந்த இடத்துல வந்து எல்லா தீர்த்தங்களுமே வந்து கலந்துருக்குமா. அதனால் இந்த கும்பகோணத்தில் இருக்கிற மாசி மக குளங்களுடைய பெருமையை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது. அவ்வளோ பெருமைகள் வந்து இந்த மாசி மக குளத்தில் இருக்குது. சரி, இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து ஆதி கும்பேஸ்வரர் அப்படின்னு சொன்னோம் தானே. இந்த மாசி மக குளத்தை சுற்றியுமே வந்து 16 வகையான தானங்களை வலியுறுத்தும் வகையில் 16 கோயில் மண்டபங்கள் இருக்குது. இந்த 16 மண்டபங்கள்லையுமே வந்து 16 சிவபெருமான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த 16 சிவபெருமானுக்கும் நடுவில் தான் வந்து 20 வகையான குளங்கள் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு கடவுளை நல்லா வேண்டிக்குவோம், எல்லோரும் எப்பவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த 20 தீர்த்தத்துலேயே நாம் நீராட போகலாம். நீராடலாமா? முதல்ல வந்து வாயு தீர்த்தம், அடுத்தது கங்கா தீர்த்தம், அப்புறம் பிரம்ம தீர்த்தம், அப்புறம் யமுனா தீர்த்தம், அப்புறம் குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசானிய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், காவிரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம், தேவ தீர்த்தம், வருண தீர்த்தம், சரயு தீர்த்தம், கன்னிகா தீர்த்தம். இந்த கன்னிகா தீர்த்தத்தில் மட்டும் மொத்தம் 66 கோடி தீர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு மகிமைகள் இருக்குது. சரி, இப்போ நாம் வந்து இந்த 20 குளங்கள்லையும் நாம் நீராடிட்டோம். அடுத்தது இந்த 16 வகையான சிவபெருமானையும் நம்ம பார்க்கணுமில்ல, பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம தீர்த்தேஸ்வரர், அதுக்கு அடுத்தது வந்து முகுந்தேஸ்வரர், அப்புறம் தானேஸ்வரர், அப்புறம் ரிஷபேஸ்வரர், அப்புறம் பானேஸ்வரர், அப்புறம் கோணேஸ்வரர், அப்புறம் பக்திகேஸ்வரர், அப்புறம் பைரேஸ்வரர், அப்புறம் அகஸ்தீஸ்வரர், அப்புறம் வியாசகேஸ்வரர், அப்புறம் உமாபாகேஸ்வரர், அடுத்தது நிருத்தீஸ்வரர், அடுத்தது பிரம்மேஸ்வரர், அடுத்தது கங்காதரேஸ்வரர், அடுத்தது முக்தி தீர்த்தேஸ்வரர், அடுத்தது சேத்திர பாலேஸ்வரர். இந்த 16 வகையான சிவபெருமானையும் நாம் வணங்கிட்டோம். சரி, இப்போ வந்து இங்கே இருக்கிற 12 சைவ தலங்களையும் 7 வைணவ தலங்களையும் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? அருள்மிகு காசி விஸ்வநாதர், அருள்மிகு முக்தேஸ்வரர், அருள்மிகு ஆதி கும்பேஸ்வரர், அருள்மிகு ஆதி கம்பட்ட விஸ்வநாதர், அருள்மிகு கோடீஸ்வரர், அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர், அருள்மிகு பானபுரீஸ்வரர், அருள்மிகு அமிர்த கலசநாதர் அப்படின்னு 12 சைவத்தலங்களும், அருள்மிகு சாரங்கமணி, அருள்மிகு ராமசாமி, அருள்மிகு ஹனுமான், அருள்மிகு சரணாராயண பெருமாள், அருள்மிகு ஆதிவராக பெருமாள், அருள்மிகு ராஜகோபால சுவாமி, அருள்மிகு சக்கரபாணி அப்படின்னு சொல்லிட்டு 7 வைணவ தலங்களும் இங்கே இருக்குது. இங்கே வந்து சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் ஒற்றுமையாக பார்க்குற இடம் இது. இந்த இடத்துல வந்து நம்ம நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளோட எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துடுமா. இப்போ நம்ம இங்கே இருக்கிற எல்லா கோவில்களையுமே பார்த்தாச்சு. அதனால் இனிமேல் நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வணங்குவோம். வணங்கிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.